கேள்விப்பட்டேங்க உங்களுக்கு யாரேனும் துன்பம் தந்தால் மன்னித்து விடுங்கள் கொஞ்சம் அலர்ஜியா இருந்தது எனக்கு உங்களுக்கு யாரேனும் துன்பம் தந்தால் துன்பம் விளைவித்திருந்தால் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றவர்களை கூட மன்னித்து விடுங்கள் அவர்கள் மன்னிப்பு என்பதற்காக அல்ல நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை மன்னித்து நாம மனசுல எரிஞ்சுகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி முடியாது எனக்கு தெரிஞ்சு மனித மனங்களினுடைய விகாரம் என்ன தெரியுமா எங்கே தெரியுமா நாம் தோற்கிறோம் எந்த மனம் பொறாமைப்படுகிறதோ அந்த மனம் தோற்கிறது அவனுக்கு இல் இம்மையிலும் அவனுக்கு நிம்மதி கிடையாது மறுமையிலும் நிம்மதி கிடையாது சொல்லலாம் இங்கே நிம்மதி கிடையாது அங்கேயே நிம்மதி கிடையாது அப்படி பொறாம என்ன யாராவது சொல்ல முடியுமா பொறாம என்ன பட்டிருக்கீங்களா மனசால சொல்லுங்க எத்தனை பேர் பட்டிருக்கீங்க வெரி குட் வெரி பட்டிருக்கீங்க அதெல்லாம் கிடையாது பட்டிருக்கீங்க அவ்வளவு சில பேரு பொறாமப்பட்ட சார் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க துணி எறிகிற வாசனை வரும் நிஜங்க தாங்க முடியாதுங்க ஒரு நாள் நான் காலேஜில் ரெஃப்ரெஷர் கோர்ஸ் ஒன்று வைப்பாங்கங்க காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கு ஒரு கோர்ஸ் வைப்பாங்க நான் அந்த கோர்ஸில் போய் உட்காடுறேன் அப்போ தான் இன்க்ரிமெண்ட்டு நாங்கள் போய் யூனிவர்சிட்டியில் கிளாஸ்க்கு உட்காரோம் பாருங்க ப்ரொஃபஸர்ஸ்க்கு எடுத்த கிளாஸை ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஸர் எடுத்த கிளாஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அவர் என்னன்னு நான் சொல்றாரு சில வார்த்தைகளை கத்து கொடுக்க போறோம் ஒரு அந்த விஷயத்தொறாமங்கிற உணர்வு இருக்குல்ல கொஞ்ச நேரம் தாங்க வரும் உடனே மாறிடும் அப்படி சஸ்டைன் ஆகாது கோபம் கூட அப்படிதான் அப்படி வரும் போயிடும் சஸ்டைன் ஆகாது ஆனா அதனுடைய இம்பேக்ட் இருக்குல்ல ஹேங் ஓவர் பெருசு இப்போ பொறாமப்படுறது அப்படின்னா பொறாம அந்த வினாடி படுறோம்ல அப்படி வினாடியில் பொறாமைப்படுறவங்களுக்கு முதல்ல உடல் உறுப்புகளில் பாதிக்கப்படுவது முட்டி யாருக்காவது முட்டி வலி இருந்தா நினைச்சுக்கங்க முட்டில அடிச்சிருங்க எப்படி வலிக்காம போ உங்களுக்கு முட்டி தாங்க ஃபஸ்ட் அடிபடும் இங்க அவர் சொல்றார் பாலராவா ஒரு சைவ சைவ பெரியவர் அவர் வந்து லாயலா காலேஜ்ல தமிழ் ப்ரொஃபஸர் அவர் தான் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறார் அவர் சூப்பராக சொன்னார் பாருங்க நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் அது மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எந்த வார்த்தைகள் விளக்குகின்றனவோ அந்த வார்த்தைகள் இறைவனிடம் இருந்து வந்த வார்த்தை மன அழுக்குகளை நிகர்த்துவது அவ்வளவு சீக்கிரமா மன அழுக்கு போகாதுங்க உடம்பு அழுக்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் இன்னொரு விஷயம் சொல்றேன் சாப்பிடறோம்ல விஷம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட்ட சாப்பாடுக்கு விஷம் முறிவு இருக்குங்க நீங்க போய் எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்துக்கு வந்து முறிவு இருக்குங்க ஆனா காதல சில விஷம் விழும் பாருங்க அந்த விஷத்துக்கு மட்டும் முறிவு இல்லைங்க என்னன்னு தெரியல ரெண்டு நாள் உன் பொண்டாட்டியை வந்து சரி நான் சொன்ன உன் மனசு கேடும் அப்புறமா பேசுறேன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா நீ நிம்மதியா வேலை செய்ய முடியாது நிம்மதியை ஏன் கெடுப்பானே சரி போதல்ல செத்து போலாம் இந்த வார்த்தைக்கு சொல்லவும் முடியாது விழுங்கவும் முடியாது வாழ்க்கையில் நாம் அழிந்து போகக்கூடிய காதில் விழக்கூடிய விஷ சொற்கள் பாருங்க சொற்கள் நம்முடைய மனதை கழுவுகின்ற சொல்லை அந்த சைவ பேராசிரியர் எனக்கு சொல்கிறார் எல்லோருக்கும் சொல்கிறார் எனக்கு அது புரிகிறது உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள் எது பொறாமை இங்க இருந்து யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா எது தூய்மை ஒரே வார்த்தையில சொல்லணும் சொல்லுங்க பாப்போம் மன தூய்மை என்னங்க திருடாதது கொலை செய்யாதது புறம்பே நிறைய லிஸ்ட் இருக்கு அதெல்லாம் செய்யக்கூடாது ஒரு வாரத்துல சொல்லு மனத் தூய்மை என்பதே ஒரு குரு சொன்னார் மனத் தூய்மை என்பது எது தெரியுமா எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த மனம் தான் தூய்மையான மனம் எந்த மனதில் அமைதி இல்லையோ அதில் அழுகபடியும் மனதை அமைதியாக வைத்திருப்பது எவ்வளவு பெரிய ரகசியம் இது கொஞ்சம் யோசி பாருங்க பெருமையா யோசிங்க இந்த வார்த்தைகள் எல்லாம் உடனே உடனே டைஜஸ்ட் பண்ண முடியாது பெரிய கேப்சூல்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அமைதியா அடங்கிய மனமே குரு மனம் அடங்கி யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க என்ன சொன்னாலும் பொறாமங்கிறது முன்னால் நான் பொறாமப்பட்டிருக்கேன் சாட்சி நான் பொறாமப்பட்டிருக்கேன் ஆனா அது பொறாம இல்லை அப்படின்ட்டார் அதனால எனக்கு விடுதலை நான் தப்பிச்சுக்கிட்டேன் அதுலேருந்து என்னங்கிறது சொல்றேன் பல நேரங்களில் நம் உல நமக்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் என்று அறியாமல் நாம் நாம் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறோம் அவர் சொல்றார் அப்படி கிறிஸ்டல் கிளியரா விளக்கி சொன்னார் எனக்கு பெரிய ஞானம் வந்து சேர்ந்தது அவர் சொல்கிறார் ஏ பி ரெண்டு பேரா ரெண்டு பேரும் பங்காளியான் அப்ப எவ்வளவு பாசமா இருப்பாங்க பங்காளி நான் தெரியும் தானே அப்பா வீட்டு சொந்த எல்லாம் பங்காளி அம்மா வீட்டு சொந்த எல்லாம் தாயாதி பங்காளி சண்டை தான் பெரிய சண்டை சொத்து பெரிய பெரிய சண்டை ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு இடத்துல பெரிய பெரிய இடங்கள்ல கல்யாணம் நடக்குது அதே வருஷத்துல ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை பிறகுது ரெண்டு பேருமே பெரிய பெரிய ஸ்கூல்ல போட்டு பிள்ளைய வளர்க்கறாங்க பொறாமன்னா போட்டினா அப்படி ஒரு போட்டி வளர்க்கறாங்க நீங்க வெளிநாடு வெளிநாடுகள் வாழக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பாருங்களேன் ஒரே மாதிரி வீடு கட்டி வச்சிருப்பாங்க யாரும் ஒரே இன்ஜினியர் கிடையாது ஒருத்தனை பார்த்து இன்னொருத்தன் கட்டுறது தான் அப்படி ஒரே மாதிரியா டைல்ஸ் கூட மாத்த மாட்டான் பால்கனி டிசைன் கூட மாறாது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வளர்க்குறாங்க ஒரு நாள் ஏ இருக்கான்ல அண்ணன் அவன் டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும் பொழுது விளையாட்டாக சொல்லி போட்டானா என் பையனுக்கு நான் வந்து ஐஏஎஸ் ஆக்கப் போகிறேன் அகாடமியில் ஐஏஎஸ் அகாடமியில் சீட் வாங்கிட்டேன் இவன் கேட்டுட்டு இருந்திருக்கான் நேராக போய் அவனும் ஐஏஎஸ் அகாடமியில் சீட் வாங்கி போட்டான் உள்ள ரெண்டு பேரும் ஐஏஎஸ்க்கு படிக்கிறாங்களா பால்ராவாயன் சொல்கிறார் ரெண்டு பேரும் ஐஏஎஸ்க்கு படிக்கிறாங்க ரெண்டு பேரும் ப்ரிலிமினரி எழுதுறாங்க ரெண்டு பேருக்குமே ரிசல்ட் வருது ரிசல்ட் ஒரே நாளில் வருது பேப்பரில் வருது இப்போ பேப்பரை எடுத்து வச்சுருக்கோம் இப்போ நாம எல்லாரும் தான் ஏ ஓகேவா எல்லாரும் சாட்சிக்கு வாங்க எல்லாரும் ஏ யாருடைய நம்பரை முதல்ல பார்ப்போம் அவ்வளோ கெட்டவங்கெல்லாம் இல்லைங்க அவ்வளோ கெட்டவங்களா நம்ம இது பார்ப்போங்க நம்ம பிள்ளை தான் பார்ப்போம் எல்லாம் பார்க்க மாட்டோம் அவ்வளோ பதட்டம் இருக்கும்ல நம்ம பிள்ளை வந்துருச்சா ப்ளஸ் டூ ரிசல்ட் வருது ஆகாதவங்க ரிசல்ட் யா பார்ப்போம் ஃபஸ்ட்டு நம்ம பிள்ள ரிசல்ட் தானே பார்ப்போம் ப்ளஸ் டூன்னு சொன்னால் புரியுது ஐயே சொன்னால் புரள பாருங்க பார்க்குறான் அவன் பிள்ள பேர் வரல உடனே என்ன பண்ணுவான் ஆ இப்போ வாங்க இப்போ வாங்க சால் ஃபுல் எனர்ஜியில் பார்ப்பார் போல இருக்கு பிஏ அவர் தாங்க உயிர்ப்பாக வச்சுருக்கிறாரு ஆடியன்ஸை பார்த்தார் பி பார்த்தார் அவன் பேர் வந்துருச்சிங்க குப்புன்னு பத்தோங்க வயிற்றுல சரேன்னு முதுகு தண்டுக்கு போயிட்டு காலில் இறங்கி மறுபடியும் காலில் இருந்து மேலே ஏறி முதுகு தண்டுக்கு வந்து இங்க நின்று இங்க வந்து நின்று இப்படி படம் எடுக்கும் பொறாம பாருங்களேன் செத்தே போவாங்க முன்னால இருக்கிறாள் அந்த அளவுக்கு பொறாம அவர் சொல்றாரு அதுக்கு பேர் பொறாம இல்லையாம் விடுதலையா நானும் விடுதலை ஆயிட்டேன் ஏன்னா ஐயோ எனக்கு கிடைக்கலையே அவனுக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு பேர் பொறாமை இல்லையா அது ஏக்கமா ஐயோ மனசு அடிச்சுக்கிறதுக்கு பேர் பொறாம கிடையாதாங்க அது அது ஏக்கமா எது பொறாமன்னு சொல்றாரு ஏ பேப்பரை திறக்கிறான் எங்க என் வாழ்க்கைய மாத்துச்சிங்க இது பேப்பரை திறக்கிறான் அவன் பேர் வரல

எவ்வளோ பெரிய விஷயங்கள் இது சில நன்மைகள் நமக்கு வந்து சேர்கின்ற பொழுது சில நன்மைகள் சொற்களாக வந்து நின்று சேர்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது நான் ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க கன்னியாகுமரியில ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுநூத்தி ஐம்பது டீச்சர்ஸ்க்கு நான் பேசுறேன் ஆனால் அன்னைக்கு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு என்ட்ரி உக்காரத்துக்கு சேர் இல்லை ஒரே சத்தமா இருக்கு சேர்ந்தாலும் விருப்பமானவங்க பக்கத்தில் உட்காரணும்ல அந்த பிரச்சனை வேற ஏன்னா மூணு மணி நேரம் இது கிளாஸ் இந்த சலசலப்புல நான் என்ன பண்றதுன்னு தெரியல அதுவும் ரெண்டு கூட்டத்துக்கு மட்டும் பேசுறது ரொம்ப கஷ்டங்க டீச்சர் கூட்டத்தில் பேசுறது ரொம்ப கஷ்டம் வக்கீலுங்க கூட்டத்தில் பேசுறது கஷ்டம் ஏன்னா ரெண்டு பேருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அவங்க கூட்டத்தில் பேச முடியாது எனக்கு பதட்டம் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே எல்லாம் பிஜி டீச்சர்ஸ் கன்னியாகுமரி அதுவும் தி பெஸ்ட் மாநிலம் படிப்புலன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெயர் வாங்கிய கன்னியாகுமரி மாவட்டம் அதுக்குள்ள உட்கார்ந்து பேசுறேன் பக்கத்துல சைலண்டா வந்து சைலண்டா உட்காந்துட்டேங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க தியானம் என்பது எது தெரியுமா அமைதியாக இருக்கின்ற பொழுது அமைதியாக இருப்பதல்ல கொந்தளிப்போடு இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அமைதியாக இருப்பானோ அவன் தான் தியானத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தம் அதான் தியானம் கொந்தளிப்பா இருக்கும்

மனதிற்குள் சில தியானம் சாத்தியமாகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன என் மனசுல கிடைச்ச ஒரு வெளிச்சத்தை பாருங்க நான் வந்து இந்த ஜிபி இதுல நூத்தி பத்து ஜிபி புல் வச்சிருக்கிறது என்னன்னா சங்க இலக்கியங்கள் குரான் இருக்கு பைபிள் இருக்கு தேவார திருவாசக திருப்பதிகங்கள் இருக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது முக்கியமாக சிற்றிலக்கியங்கள் இருக்குது இது இந்த எல்லாம் இருக்குது உள்ளே இருக்கு இப்படி பார்க்குறேன்னு சொன்னால் சேட் பண்ணுறேன்னு அர்த்தம் இல்லை ஐ எம் டூயிங் மை ஒர்க் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் இது என்னுடைய ஆஃபீஸ் சில வேலைகள் இதில் முடிச்சிருவேன் நான் என் ஆஃபீஸை திறந்துட்டேன் அவ்வளோ கலாட்டாக இருக்குது ஆஃபீஸை திறந்துட்டேன் என்ன சொல்கிறதுங்க திறந்த உடனே ஆப் எது ஓப்பன் ஆச்சுன்னா பைபிள் ஓப்பன் ஆயிடுச்சு மார்க் நான்காவது அதிகாரம் வாசிக்கிறேன் வார்த்தைகள் பிரமாதமாக இருக்கும் பைபிள்லாம் வாசி பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர் பிடிச்சவங்களுக்கு பைபிள் இஸ் அ ஹனி தேன் அந்த சொல் அப்படி இருக்கும் லிட்ரேச்சர் பிடிக்கிறவங்களுக்கு நான் ஈமானுக்கு வரல ஃபெய்த் பக்கம் வரல லிட்ரேச்சர் பிரமாதமான லிட்ரேச்சருங்க நான் படிக்கிறேன் நான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் மனசை என்னமோ பண்ணிருச்சிங்க அந்த வார்த்தை என்னமோ பண்ணிருச்சு வார்த்தை எப்படி தொடங்குது தெரியுமா கேளுங்கள் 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 முதல் நான் யோசி கேளுங்கள்னா என்ன அர்த்தம் இப்போ இந்த டீச்சர் ஒருத்தங்க பேசும்போது புரிஞ்சுதா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றாங்கல்ல என்ன அர்த்தங்க அது கேளுங்கள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் புரிஞ்சுதான்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் ரொம்ப ஆழமான பொருள் கொண்டது கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற தான் கண் சென்று பற்றும் காதில் வந்து விழும் வந்து விழும் ஆனால் பல பேர் வந்து விழுகின்ற வார்த்தைகளையும் முழுதாக புரிந்து கொள்வதே இல்லை தான் பெர்னாட்ஷா சொன்னான் நம்மில் நாற்பது வயதில் செத்து போகிறோம் புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன புரியலனா விஷயம் புரியலன்னு வச்சுக்கோ செத்து போறோம்னு அர்த்தம் செத்து போறோம்னு அர்த்தம் எனக்கு சில விஷயங்கள் புரிது கேளுங்கள் விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் வசனம் சில விதைகள் வழியில் விழுந்தன பட்சிகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன கவனம் பாருங்க பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் அவை முளைத்தன வெயில் பட்டு கருகின அடுத்த வசனம் சில விதைகள் முள்ளில் விழுந்தன முள் நெருக்கடித்து இல்லாமலாயின சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைந்தன முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் போகம் அளித்தன காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட விதை என்பது நம் வாழ்க்கை எங்கே போடுகிறோம் வழியில் போடுகிறோமா பறவைகள் பட்சிப்பதற்கு முள்ளில் போடுகிறோமா அல்லது மண் ஆழம் இல்லாத பாறைகளில் போட்டிருக்கிறோமா அல்லது நல்ல நிலங்களில் போட்டிருக்கிறோமா அப்படியே மனசு ஒரு மாதிரி ஒருமிச்சிருச்சிங்க அப்படியே வேற ஒரு ஒரு ஷிஃப்ட் பண்றேன் நான் மனசு அப்படி பதறுது வேற விஷயத்துக்கு ஷிப் பண்ற ஒரு வார்த்தை வந்ததுங்க அந்த வார்த்தைக்கு நான் தமிழ் படித்தவள் எனக்கு வார்த்தைகள் புரியணும் வார்த்தைகள் புரியலனா மனம் கலங்கிறோம் எனக்கு புரிவதற்காக தானே சொற்கள் தொல்காப்பியம் சொல்லுகிறது அல்லவா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே பொருள் புரியணுங்க சொல் சொன்னா அதற்கான பொருள் புரியணும் பொருள் புரியலன்னா சொல்லுக்கு அர்த்தம் இல்ல சொல் சொல் சொல்லி பயன் இல்லை ஒரு வார்த்தை வந்ததுங்க என் வாழ்க்கை உலுக்கிய ஒரு வார்த்தை அந்த பைபிள் வாசகம் சொல்கிறது உள்ளவனுக்கு தரப்படும் இல்லாதவனிடம் இருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் நாம் அப்படி இல்லை உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் உள்ளவனுக்கு எடுக்கப்படும் இல்லாதவனுக்கு கொடுக்கப்படும் தானே இல்லையா மாத்தி போட்டிருக்கு பாருங்க வசனம் நான் தேடுறேன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் உள்ள தேடுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடைச்சது முக்கியமாக பெண்கள் இருக்கிறீர்கள் ஆண்களுக்கு நம்மீது மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை அவர்களின் கவலையே அதுதான் மிகப்பெரிய கவலை அது ஆண்கள் வளர்க்கிறோம் குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே அந்த வசனம் பாருங்க எவ்வளவு முக்கியமான வசனம் ஒரு ஒரு முதலாளி இருந்தானா அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசு சொன்னா நம்ம பேசுறது பைபிள் ஒருத்தங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட மூணு ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசு கொடுத்துட்டு நான் போயிட்டு வரது கொஞ்சம் நாள் ஆகும் நீ இந்த காசை வச்சுட்டு ஏதாவது செய்யு சொல்லிட்டு போயிட்டார் திரும்பி வரார் மூணு மாசம் கழிச்சு நாலு வச்சிருந்தவன் அதை வியாபாரத்தில் போட்டு எட்டாக்கி இருந்தானா ரெண்டு வச்சிருந்தவன் ரெண்ட போட்டு நாலாக்கி இருந்தானா அந்த நாலு காசை எட்டாக்கி இருக்கிறவன கூப்பிட்டு அந்த ஆண்டவர் சொன்னாராம் நான் கொஞ்சமாக கொடுத்தேன் நீ ரெட்டிப்பாக்கினாய் உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரி ஆக்குவேன் ரெண்டு காசு கொடுத்தது நாலாக்கு நான்ல நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன் கொடுத்ததை நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய் உனக்கு சகல விஷயங்களுக்கு மேலும் அதிகாரி இந்த ஒத்த ரூபா கொடுத்த அவனை என்னப்பா பண்ணனு சார் நீங்க பாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க நீங்கள் வேற கோவக்காரர் நீங்கள் கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேனா என்ன பண்ணுறது அதனால் ஒரு மண்ணில் புதச்சி வச்சுட்டேன் இருங்க எடுத்துகிட்டு வரேன் நேராக கொண்டு வந்து அந்த ஒருத்தர் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டானா அப்போது அந்த முதலாளி சொன்னாராம் நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய் உன்னிடம் இருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன்னு எடுத்துக்கிட்டாரா பாருங்க உண்மையும் உயர்ச்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும் இது இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான விஷயங்களை எங்கே இருந்தாலும் அதை வாங்கிப் போட்டுக்கொள்ளும் நான் சமீபத்தில் ஒரு குறள் படித்தேன் அந்த குறள் மீது எனக்கு பெரிய கேள்வி நான் எனக்கு ஒரு விஷயம் புரியல நம்மில் எத்தனை பேருக்கு சில வாசிப்புகளில் கேள்வி பிறக்கிறது லாஜிக்கா சில கேள்விகள் பிறக்கணும் சில கேள்விகள் பிறந்தால் சில பதில்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையில் செல்கிறது நான் ஒரு குரல் சொல்லிடுறேன் என்ன ரொம்ப பாதிச்ச குரல் குரலே மிக அற்புதமான அதை மனப்பாட விஷயங்க பகுதியில் போட்டோமா தமிழ் வாத்தி எப்படியோ நூறு மார்க் கொடுக்க மாட்டோம் தொண்ணூத்தி தான் அதுல அந்த ரெண்டு மார்க் இருக்குல்ல நாற்பது குரலை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்போம்

தன் நோய் போல் போற்றா கடை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உண்மையா சொல்லுங்க உங்க துக்கத்தை என் துக்கமா நான் நினைக்கணும்னா எனக்கு அறிவு வேணுமா அன்பு வேணுமா எதிர்க்கணுங்க அப்ப அன்பினால் ஆகுவது உண்டோ தானே ஏன் அறிவினால் போட்டான் நமக்கு பல நேரங்களில் புரியுறது இல்லைங்க நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் மறுபடியும் பர்சனலான விஷயமான்னு யோசிக்காதீங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காலம் எங்க அம்மா காயல்பட்டினத்துக்காரங்க திருநெல்வேலி அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா சாவானும் சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு நகைய தரமாட்டாங்க முதல்ல அந்த கஷ்டத்தை கஷ்டத்துக்கு நகையை ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க அப்படி வச்சிருப்பாங்க மனமா வச்சிருப்பாங்க முழுக்க அலங்காரம் பண்ணி எங்க அப்பா கால் பட்டதுக்காரர் இல்ல அதனால நகை கேப்பர் ஆனா எங்க அம்மா கால் பட்டதுக்காரி அதனால நகை கொடுக்காது ஃபுல்லா போட்டு வச்சிருக்கோங்க இவ்வளவு தூரம் கழுத்துல அதுல நிறைய போட்டு வச்சு அப்படியே எவ்வளவு வரும இருந்தாலும் அதை கொடுக்கவே இல்லை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்க அண்ணன் நான் என் தங்கச்சி எங்க அக்கா என் தம்பி எல்லாரும் உட்காந்துருக்கும் நல்ல வேளை புருஷமா இருக்கும் பொண்டாட்டி மார்க்கும் கூட இல்லை அம்மா மட்டும் உட்காந்து நாங்க பேசிட்டு இருக்கிறோம் மத்ததெல்லாம் வெளியில போயிருக்குது உள்ள கிச்சன்ல மாதிரி நாங்கள் அஞ்சு பேர் உட்காந்து அம்மா பேசிக்கோம் அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க இர்பான் பாய் முன்னாலேயும் அதை சொன்னாங்க மக்கால கடந்து போயிட்டார் அவர் என்ன சொன்னாங்க என் நகை எல்லாம் சூத்தான் ஏங்க உங்களுக்கு இவ்வளவு வைத்தறிச்சல் பராமப்படக்கூடாதுன்னு இப்ப தானே சொல்லி கொடுத்தேன் இதே மாதிரிங்க அந்த ஆரஞ்சு மாதிரியே தெரியுமா சொன்னாரு நல்லா என் தங்கச்சி தான் அடிச்சது சூப்பரா அக்கா அம்மா சும்மா தங்கச்சி என் தம்பியில அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க அம்மா சொன்னாங்க அவளுக்கு தான் பாரு சொத்துக்கு தான் எல்லாமே இவளுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் அவனுக்கு பொம்பளை சொத்து இஸ்லாத்துல யாருக்கு விரும்புறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு எந்த தடையும் இல்லை அப்பா வீட்டுல இருந்து நான் கொண்டு வந்தது இது அவளுக்குதான் சொன்னாங்க திருப்பி திருப்பி சொல்றேன் சொன்னாங்களா இதுல எங்க தெரியுமா என் அண்ணன் தாங்க ஒரு கேள்வி கேட்டான் ஏன் ஏன் அவளுக்கு மட்டும் ஏன் எங்க அம்மா தந்த பதில் சொல்றேன் சின்ன வயசுல இருந்து நான் அவளை பாக்குறேன் அவ ரொம்ப அன்பான பொண்ணு என்னை அவ எப்பவுமே அவமரியாதைப்படுத்தினதில்ல என்னை கோவப்படுத்தினதில்லை ஒரு நாள் தம்பி பிறக்கிறதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் ஆயிருக்கு அம்மாக்கு ஒரு ஒரு பீரோ ஏதோ தள்ளிட்டிருக்கிறாங்களாம் நான் நாலரை வயசு பிள்ளை விளையாடிட்டு இருக்கேன் விளையாடிட்டு இருக்கிற உடனே எல்லாரும் எங்க அப்பாவும் அதை பார்த்து கடந்து போனாராம் நல்லா கவனிங்க அப்பா அதை பார்த்து கடந்து போனாராம் விளையாடிட்டு இருந்தனா ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு பக்கத்துல நின்று அந்த இரும்பு பெட்டியை நானும் தள்ளனா அப்போத்துல இருந்து நான் அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அவ எப்பொழுதும் நான் எந்த கஷ்டமும் பட்டதை அவ அனுமதிச்சதில்லை எந்த வெயிட்டையும் அவ என தூக்க விட்டதில்லை சொல்லிட்டு சொன்னாங்க எந்த ஒரு குழந்தை பெற்றோரின் கைகளில் இருந்து எடையை சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்ளுமோ அந்த குழந்தை முதிர பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் சுமை தூக்கி விடக்கூடாது என்று ஓடி ஓடி போய் சுமைகளை தூக்குகிறீர்களோ நீங்கள் சாவும் வரைக்கும் அந்த குழந்தையை நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் புரியுதா அன்பாக இருக்கேன் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் அதைவிட அதிகமானது அவர்களின் துவா கிடைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அடுத்தவர்கள் துன்பத்தை தன் துன்பம் போல் நினைப்பது மனிதர்களே அதை அன்பு என்று நினைக்காதீர்கள் அதுதான் அறிவு அதுதான் புத்திசாலித்தனம் புத்திசாலிகள் தான் அன்பாக இருக்கிறார்கள் புத்தி சூழ்ச்சி செய்கிறார்கள் ஓஷோ சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க இந்த சொல்ல நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்ய புத்திசாலித்தனம் தேவையில்லை புத்தி உள்ளவர்கள் சூழ்ச்சியை ஏற்க மாட்டார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது புத்திசாலித்தனம் போதுமானது சூழ்ச்சி அவசியமே இல்லை என்பதுதானே புத்தி புத்தியோடு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நம்மை விட கீழே இரு